எல்லாருக்கும் வணக்கம். Revathy Shanmugam kavingar veetu samayalum சேனலில் இன்றைக்கி ஒரு கேரளா ஸ்பெஷல் பார்க்க போகிறோங்க. கேரளாவுக்கு போயிட்டு அந்த டிஷ்ஷை கற்றுக்கலன்னா எப்படி? அதனால் அங்கே ஒன்று கற்றுக்கிட்டு வந்தேன். பெரிய விஷயம் கிடையாது. அதே மாதிரி நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, உள்ளி வடைன்னு, அதாவது வெங்காய வடை. அது கொஞ்சம் வித்தியாசமான டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்தது. அதுதான் அவங்கக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு வந்தேன். இது ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டு அவங்கக்கிட்ட கேட்டுக்கிட்டேன். இது பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக ஹோட்டலுங்கிறத கூட இந்த தெருவோர கடைகள் நிறைய இருக்குது. அவங்கெல்லாம் இதை நல்லா பண்ணுறாங்க. பெரும்பாலும் அந்த டீயோட நிறைய பேர் இதை சாப்பிட்றாங்க. இதுக்கு வந்து 4 வெங்காயம் எடுத்து நான் மெலிசாக சீவிருக்கேன். இந்த சீவி இருக்கிறது பாருங்கள், நான் சீவலைங்க, சத்யா தான் சீவி கொடுத்தா. சொல்கிறது பந்தவ சொல்லிக்கிறேன். இதை நல்லா இந்த சிப்ஸு சீவுற கட்டையில் சீவிட்டோம். அதுக்கப்புறம் இந்த கொஞ்சமாக பச்சை மிளகாய், இந்த பச்சை மிளகாய் மட்டும் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி. நிறைய போட்டால் நிறைய பேருக்கு அது வாயில் தட்டு போட்டால் பிடிக்காது. ஒரு துண்டு இஞ்சி, அதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை, அதையும் நல்லா பொடியாக நறுக்குன கருவேப்பிலை. அந்த வடையை பார்க்குற போது இது வந்து அந்த பறவைகள்லாம் கூடு கட்டுமில்ல, அந்த மாதிரி இருந்தது பார்க்கறதுக்கு அந்த வடையை. இதுக்கு ஒரு அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், ரொம்ப வேண்டாம். இந்த மிளகாய்த்தூள் ஆப்ஷனல், பிடிச்சிருந்தா போட்டுக்கலாம். அடுத்தது கொஞ்சமாக உப்பு. இது இப்போ பெசரி ஒரு 5 நிமிஷம் விட்டுடுங்க. இந்த தண்ணி விடும் இல்லையா, அதுக்காகத்தான் இது ஒரு 5 நிமிஷம் விட்டுடுங்க. அதுக்கப்புறம் நம்ம மற்றதை சேர்க்கலாம். அவ்வளோதான். ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். பாருங்கள், இது கொஞ்சம் நல்லா தண்ணி விட்டுட்டு நிற்கிது பாருங்கள். கிட்டத்தட்ட நான் ஒரு 6-7 நிமிஷம் விட்டுட்டேன். நல்லா தண்ணி விட்டுட்டு நிற்கிது. இப்போது இதில் மைதா மாவு, இது நம்ம போட்டிருக்க இதுக்கு 4 வெங்காயத்துக்கு ஒரு 1/4 கப்பை விட கொஞ்சம் அதிகமாக மைதா மாவு, அரை கப்பை விட கம்மியாக. அதுக்கப்புறம் கடலை மாவு. இது வந்து நல்லா ஒரு பெரிய ஸ்பூன், நல்லா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கணக்கு வச்சுக்கோங்க. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கணக்கு வச்சுக்கலாம். ஏன்னா என்னோடது கொஞ்சம் பெருசு, அதனால கொஞ்சம் இதுவாக போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் அரிசி மாவு, இதுவும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டேபிள் ஸ்பூன் இந்த மாதிரி நறுக்க அளந்து போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இனி இதை வந்து நம்ம லேசாக உப்பு சேர்த்து கலக்கலாம். ரொம்ப வேணாம், லேசாக சேர்த்துக்கங்க. ஏன்னா ஏற்கனவே நம்ம உப்பு போட்டுக்கோம் இல்லையா. இது பூண்டு தோலை ரொம்ப ஒட்டிக்கிட்டு இருக்கு கையில். ரொம்ப உப்பு இழுக்காது, அதனால பார்த்துட்டு போட்டுக்கணும். லேசாக உப்பு. இப்போ செக் பண்ணிவிட்டு தேவைன்னா பண்ணால் தண்ணி மட்டும் ஊற்ற வேண்டாம். இதில் விட்டுருக்க தண்ணி தான் இதுக்கு சரியானபடி இருக்கும். அதனால் நம்ம அப்படியே கொஞ்சம் பிசைஞ்சிக்கிட்டே இருந்தோம்னா தண்ணி விட்டுக்கிட்டே வரும், சரியாக இருக்கும். நம்ம தட்டி போடுறதுக்கு சரியாக போயிடும். நான் இப்படி வச்சுக்கிறேன், எனக்கு கொஞ்சம் கை வலிக்குது, அதனால் இதை அப்படி போட்டுக்கலாம்.
பார்த்தீங்கன்னா பிசைஞ்சிட்டேன். இப்போ இது வந்து ரொம்ப இறுகி இருக்குது, அதனால் தேவைப்பட்ட கொஞ்சோண்டு நான் ஜஸ்ட்டு ஒரு கை தண்ணி தான் தெளிக்கிறேன். பார்த்துக்கிட்டு திருப்பி வேணும்னா தெளிச்சுப்போம். ஏன்னா திரும்ப திரும்ப தண்ணி விடும். இது வந்து நிறைய பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக பிசறிங்க. இன்னும் ஒரு கை போட்டிருக்கேன் தண்ணி, போதும், தாராளமாக போதும். அவ்வளோதான். இதுக்கு மேலே தண்ணி வேண்டாம். நான் கடாயில் எண்ணெயை காய போட்டிருக்கேன், அவ்வளோதான். இந்த கடாயில் எண்ணெய் வச்சுருக்கேன் இல்லையா, அது கொஞ்சம் காஞ்சிருக்கான்னு பார்த்துக்கலாம். இது ரொம்ப எண்ணெய் காஞ்சிடக்கூடாது, ஏன்னா மேலே கருகும். இந்த ஸ்டேஜ் இருந்தால் போதும். போட்டோன்னா பபுள்ஸ் தெரியுது பாருங்கள். இந்த ஸ்டேஜ் இருந்தால் போதும். கையில் ஒட்டாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி தொட்டு சின்ன சின்னதாக போட்டுக்கலாம், பெருசாக வேண்டாம். இது நல்லா கூடு கூடாக வருதுங்க. போடும்போதே நல்லா கூடு கூடாக வருது. இதை எடுத்துருவோம். கலர் இந்த அளவு கோல்டன் ப்ரௌன் இருந்தால் போதும். நல்லா கம கம கமன்னு ஒரு வெங்காய வாசனை. இதில் நல்லா அந்த வெங்காயம் ஃபுல்லாக இருக்கிறதுனால நம்ம சீக்கிரம் கருகிடும். நிதானமான தீயில நல்லா வேக விடணும். அவ்வளோதான். இப்போ இதை போட்டுக்கலாம். மீதியை நல்லா சுட சுட போட்டுட்டு நல்ல ஒரு கட்டச்சாய், அதாவது நல்ல ஒரு டீ, அதோட கூட இந்த வடை, அப்புறம் பழம்பொரியும் ஒரு தடவை பண்ணுவோம். இது எல்லாத்தையுமே வச்சு நிதானமாக நல்லா ரசித்து சாப்பிட்டு என்ஜாய் பண்ணணும். அதுதான் மெயினாக. ஸோ நான் கற்றுக்கிட்டு வந்த ஒரு கேரளா டிஷ்ஷு எனக்கு தெரிய இது எப்படி பண்ணுறதுன்னு பண்ணி காமிச்சிருக்கேன். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட வேல்யூ கமெண்ட்ஸை கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லையும் ஃபாலோ பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.